உள்ளே சென்ற பிறகு ஏதோ என் தாய் வீட்டிற்குள்ளே வந்தது போல ஒரு உணர்வு. ஏதோ என் தாய் இத்தனை நாட்களாக நான் பார்க்காமல் இருந்துவிட்டு வந்து பார்க்கின்ற போல ஒரு உணர்வு. கண்களிலே தாரை தாரையாக கண்ணீர் தழும்பி தழும்பி, எதற்கு அழுகினேன், ஏன் அழுகினேன், இன்று வரை என்னால் உணர முடியவில்லை. ஆனால் கண்களிலே கண்ணீர் குளம் போல பெருக்கெடுத்து பேச்சே வரவில்லை. தண்ணீர் மட்டும்தான், கண்ணீர் மட்டும்தான் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த முகத்தை பார்த்தது பார்த்தது போல ஏதோ பித்து பிடித்தவன் போல், பைத்தியம் பிடித்தவன் போல் அந்த முகத்தை பார்த்தது பார்த்தது போலவே பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஏன் பார்த்து கொண்டிருக்கின்ற, கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மணி நேரம் உட்கார்ந்த இடத்தை விட்டு நான் எழுந்திருக்கவே இல்லை. அப்படி அந்த முகத்தை அப்படியே லயிச்சு பார்த்துக்கிட்டே இருந்ததுதான். காலமான பிறகு அழைத்தார்கள். நானும் உடனே மிகவும் பாரத்தோடு ஏதோ பிரியா விடை போன்ற அந்த விடத்திலிருந்து திரும்ப செல்கின்றோமோ என்கின்ற ஒரு மன அழுத்தத்தோடு அங்கிருந்து கிளம்பி விட்டேன். ஆனால் அந்த நிகழ்வு மட்டும் என் மனதை விட்டு அகலவே இல்லை. மீண்டும் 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 அந்த நினைவுகள் என்னை துரத்துகின்றன. உடனே திரும்ப ஒரு நேரம் கிடைக்கிறது, மீண்டும் சென்று தரிசிக்கிறேன் என் அம்மையை. இம்முறை சென்று தரிசித்து அமைதியாக, இந்த முறை கண்ணீர் வரவில்லை, ஆனந்தம் தான் ஏற்படு. ஆஹா, மறுபடியும் அம்மா பார்க்க வந்துட்டோம் அப்படின்ட்டு கண்களை மூடி அவள் முன்னே அமர்கின்றேன். அழகான ஒரு சினிமா குறும்படத்தை பார்ப்பது போல ஒரு படம் ஓடுகிறது. என்ன இது, இது ஒரு சினிமா படம் மாதிரி போகுது, என்ன இதெல்லாம், என்ன பிரம்மையா, நாம் ஏதாவது இல்யூஷன்ல சிக்கிட்டோமா, இல்லை ஹலோசினேஷனா, இப்படியெல்லாம் கூட மனதை போட்டு குழப்பிக் கொண்ட காலகட்டம் அது. ஆனால் எவையெல்லாம் அவ்விடத்தில் என் அன்னை காட்சியாக தந்தாலோ அவையெல்லாம் அந்த குறுகிய காலகட்டத்திற்குள் அப்படியே நடைபெற்றதை நான் கண்கூடாக பார்த்தேன்.